ஹாய் உறவுகளே, யாராச்சும் இருக்கீங்களா? ஓடி ஓடி வாங்க பேசலாம். டைமே கிடைக்க மாட்டேன் இந்த live போடுறதுக்கு. சரி, இன்னைக்கு கொஞ்சம் டைம் கிடச்சிட்டு மதியம் live போட முடியுமானான்னு தெரியல. இருக்கும் டி டூ ஓ கிளாக் மேலேயே இருக்கும் லைவு. சரி இப்போ போட்டேன், வாங்க யாராச்சும் இருந்தால் பேசலாம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க உறவுகளே? என்ன பேசுறதுன்னு தெரியல, யாராச்சும் வந்தால் தானே பேசுறதுக்கு. யாரோ ஒரு மெம்பர்ஸ் வந்திருக்கீங்க, வாங்க. Welcome to Sophia channel. வணக்கம். டைப் பண்ணுங்க, யாரும் தெரியல. நீங்கள் டைப் பண்ணாதான் எனக்கு தெரியும் நீங்கள் யார் வந்திருக்கீங்க சொல்லிட்டு. ஒரு வணக்கம் சொல்லுங்க. ஓடி ஓடி வாங்க பேசலாம். நான் டைம் கிடைக்கும் போது உங்களுக்கு live போடுறேன். ஏன்னா ரெகுலராக போட முடியல, அதுக்காக வேண்டியதான். நம்ம சேனலை புதுசாக மூடிட்டிங்களா? சூப்பரு. புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், நம்ம வீடியோஸ்லாம் போய் பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஹாய், ஒரு மெம்பர்ஸ் வந்திருக்கீங்க, லைக் பண்ணுங்கள், லைக் போடுங்க. புதுசாக வரவங்களா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணுங்கள், ஹாய் சொல்லுங்கள், வணக்கம் யாராக இருந்தாலுமே.
என்னடா இது, பதினெட்டு பேரா? திடீர்னு பதினெட்டு பேர் காமிக்குது, ஆச்சரியமாக இருக்குது. மூணு நிமிஷத்தில் பதினெட்டு பேர். சரி, welcome welcome. யாராக இருந்தாலும் welcome to Sophia channel. புதுசாக வரவங்களா இருந்தால் லைவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள். பேட் கமெண்ட்ஸ்லாம் தயவு செஞ்சு போடாதீங்க ப்ளீஸ். நல்லதே பேசலாம் வாங்க. என்னோடய லைவுக்கு ஓடி ஓடி வாங்க மக்களே, பேசலாம். நான் டைம் கிடைக்கும் போது லைவ் போட்டிருக்கேன், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் நம்ம சேனலை. லைக் போட தெரியாதா உங்களுக்கு? உங்கள் ஃபோனில் மேலே மூணு டாட் இருக்கும், டச் பண்ணிங்கன்னா கீழே லைக்குன்னு வரும், லைக் பண்ணுங்கள். என்னப்பா இது, யாருமே டைப் பண்ண தெரியாதா? எல்லாருமே வந்து பார்த்துட்டு எவ்வளோ பதினெட்டு பேர் காமிச்சது எனக்கு. பத்து பேர் ஓடிட்டீங்களோ? எட்டு பேர் தான் இருக்கீங்க. அந்த எட்டு பேரும் டைப் பண்ணால் தானே தெரியும். Nine members. Okay, like போடுங்க, ஹாய் சொல்லுங்க. ஹாய் ஹாய் டைப் பண்ணுங்கப்பா, அப்போதான்ப்பா தெரியும் எனக்கு. போங்கப்பா. ஹாய் வணக்கம். ஒரு லைக் போட்டிருக்கீங்க யாரோ, ரொம்ப நன்றி. Hi, welcome to Sophia channel. வாங்க, ஹாய் சொல்லுங்க. உங்களுக்கு வணக்கம். நீங்கள் டைப் பண்ணால் மட்டும்தான் நீங்கள் யாருன்னு தெரியும். உங்களோட நேமை போடுங்க. என்ன ஆஃபில் இருக்கே? தெரியல.